திருவாரூர் மாவட்டம் கரியங்குடி கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி, அங்கே ஒரு அருவருக்கத்தக்க சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மது போதையில் இருந்த 3 பேர் வந்து குடிநீர் தொட்டியில் வந்து மனித கழிவுகளை கலக்கிவிட்டு சென்றதாக தெரியுது. இந்த சம்பவத்தோட விவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கரியங்குடி நென்மேலி இலங்கை பகுதியில் இருக்கக்கூடிய தொடக்கப்பள்ளியில் ஒரு 31 மாணவர்கள் படிக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமையலறை உடைக்கப்பட்டு மளிகை பொருட்கள் எல்லாமே சிதறி நிலையில காணப்பட்டன. மேலும் பள்ளி வளாகத்தில் இருந்த வாழை மரங்கள் வெட்டப்பட்டு தேங்காய்கள் பறிக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த குடிநீர் தொட்டியோட மூடி உடைக்கப்பட்டிருக்கு. மூடி உடைக்கப்பட்டு அதில் தான் இந்த மனித கழிவு கலக்கப்பட்டிருக்கு அந்த சம்பவம் சொல்றாங்க. இது தொடர்பாக வந்து விசாரணை பண்ண வேண்டும் என்று அந்த பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர் அன்புச்செல்வி வந்து போலீசார் புகார் கொடுக்குறாங்க. இந்த புகார் தொடர்பாக போலீஸ்காரர் என்ன பண்றாங்க, மோப்பநாய் உதவியுடன் விசாரணை இது பண்றாங்க. விசாரணை பண்ண போகும்போது இந்த நாய் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வீட்டை நோக்கி இது பண்ணு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த 2 சகோதரர்களும் மற்றும் இன்னொருவரும் சேர்ந்து மது போதையில் இந்த சம்பவம் செய்ததாக போலீசார் அவர்களை கைது செய்தார்கள். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வந்து அந்த கேள்விப்பட்ட பொதுமக்கள் வந்து இப்போ பள்ளி முடி திரண்டு என்ன, இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட இந்த சம்பவம் தொடர்பாக கண்டனத்தை தெரிவித்திருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்திக்கு வந்து முதல்ல தலைப்பு போடும் பொழுது ஒரு டிஸ்கஷன் வந்தது இங்க ஸ்ரீ டிவியில. என்ன அப்படின்னு சொன்னா, இதற்கு வந்து வேங்கை வயல் 3.0 அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அப்ப வேங்கை வயல் 3.0 அப்படின்னா இது எது மூணாவது சம்பவம் தானா? இல்லையே, இது வந்து பல சம்பவங்கள் இதுல நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, இல்ல இல்ல, அதாவது குடிநீர் தொட்டியில இந்த மாதிரி மலம் கலப்பது என்பது இது மூணாவது சம்பவம். அதை தவிர நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா எக்ஸாக்டா வந்து குடிநீர் தட்டியில வந்து கலக்கிறது அப்படிங்கிறது இது மூணாவது சம்பவம். ஏன்னா அது பாருங்க, முதல்ல வந்து வேங்கை வயல்ல தொடங்கியது. வேங்கை வயலுக்கு அடுத்து என்ன பண்ணாங்க, காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு அடுத்து இப்போ இது. ஸோ இது வந்து 1 2 3. இதுல கூட இடையில ஏதாவது இது மாதிரி வந்து நியூஸ்ல ரிப்போர்ட் ஆகாம இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன் என்ன காரணம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க, இடையில என்னாச்சு, இதே போல மலத்தை எடுத்து கொண்டு போயிட்டு பள்ளிக்கூடத்தினுடைய அந்த சத்துணவு கூடத்தினுடைய கதவுகளை எல்லாம் தொடங்கி தடைச்சி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பாக்குறோம். அப்புறம் வந்து இது வந்து மனித மலம் தானா அப்படிங்கிற ஆராய்ச்சி எல்லாம் வேற இங்க வந்து நடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சவுக்கு சங்கர் வீட்டுல அவர் வந்து ஏதோ வந்து ஆட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக அவர் வீடியோக்களை போடுகிறார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் வீட்டுல என்ன பண்ணாங்க, போயிட்டு கழிவுகள் எல்லாம் கொண்டு போய் அவர் வீட்டுல கொண்டு போய் கொட்டினது மட்டும் இல்லாம இதே போல அங்கேயும் வந்து சாணி எல்லாம் கரைத்து ஊத்தினார்கள் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோக்கள் எல்லாம் அந்த எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம்.
அப்ப நம்மளோட விஷயம் இங்க என்னவாக இருக்கு எப்படி பார்க்கணும்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுல இருந்து இந்த மலத்தை வைத்துக்கொண்டு ஒரு விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. அது திராவிட மாடலா இல்ல திராவிட மாடல் ஈக்குவல் டு மல மாடலா அப்படின்னுக்கான கேள்விகள்லாம் கூட கேட்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கான சம்பவங்கள் நிறையாக நடந்துட்டு இருக்கு. அதை நம்ம ஒண்ணுன்னா சொன்னா இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். என்னன்னா அதுல கேட்டகிரி தான் நீங்க பிரிச்சு பார்க்கணும், இது இப்படி இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு ஏர்கிராஃப்ட் அப்படின்னு ஓவரால் ஒரு இது, அதுல வந்து ராக்கெட் இருக்கு, ஏரோப்ளேன் இருக்கு, இந்த மாதிரி தனித்தனியா நம்ம ஜெட் இருக்கு, அந்த மாதிரி தனியா நம்ம பிரிக்க முடியுதுல்ல. அந்த மாதிரி இதை டிபார்ட்மெண்ட் வைஸ் தனித்தனியா பிரிக்கணும் போல இருக்கு. வேங்கை வயலுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு என்னென்னமோ ஆராய்ச்சிலாம் நடத்தினாங்க. அதாவது எல்லாரையும் வந்து மலம் கழிக்க சொல்லி கிராம மக்கள்லாம் அதையெல்லாம் வேற வந்து ஆய்வுக்கு எடுத்து உட்படுத்தி அதுல டிஎன்ஏ டெஸ்ட் பண்றோம் இதெல்லாம் வேற பண்ணாங்க. கடைசி அதெல்லாம் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியா இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களே அவர்களே வந்து இதில் வந்து இது இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த பட்டியலின மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாரும் இதற்காக எந்த ஒரு போராட்டமும் நடத்தவில்லை, யாரும் அவர்களுக்காக வந்து பேசவும் வரவில்லை. இந்த சம்பவம் அப்படியே முடிந்து போச்சு. இப்ப இதுல என்ன சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு ஆங்கிளும் இல்லைன்னு இப்பவே சொல்லிட்டாங்க. அதனால நம்ம அந்த விஷயத்துக்குள்ளார போக முடியாது. இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஸ்கூல், அப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல எப்படி பாதுகாப்பு இல்லாம இருக்கு பாருங்க. அதுல இந்த செய்தியில இன்னொரு பார்ட்ல அதை வேற சொல்றாங்க, இது போல அடிக்கடி வந்து யாரோ மர்ம நபர் வந்து அங்க உட்கார்ந்து இந்த மாதிரி தண்ணி அடிச்சுட்டு போறாங்க. இல்ல, நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இது வந்து ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அப்ப அந்த கிராமத்துக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல இருந்து யாரோ சிலர் வந்து அங்க உள்ள டெய்லி வந்து அடிக்கடி இந்த மாதிரி வந்து தண்ணி அடிச்சுட்டு போறாங்க, அந்த பள்ளிக்கூட வளாகத்தை அதற்காக உபயோகப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொன்னா அதை கண்டுபிடிக்கிறது என்ன பெரிய கஷ்டமா? இங்க வரைக்கும் பல புகார்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றாங்க. அப்ப இன்னைக்கு என்ன ஆச்சு, இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு இது வந்து வெளிச்சத்துக்கே வந்திருக்கு. இதுல வேற சொல்றாங்க, திருவாரூர் அப்படிங்கிறதுனால அது வந்து முதல்வரோட சொந்த மாவட்டம், அதனால அது ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றோம். அப்ப மற்ற மாவட்டத்துல என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்களா? இது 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 மாதிரியான ஒரு சட்டம் ஒழுங்கு இப்படித்தான் இருக்குமா அப்படிங்க என்பதெல்லாம் நமக்கு புரியவில்லை. அப்புறம் இதுல பாத்தீங்க அப்படின்னா போலீஸ்காரங்களுக்கு ஒரு சின்ன ரிலீஃப் கிடைச்சிருக்கு. ஏன்னா வேங்கை வயல்ல பாவம் அவங்க தான் ஒன்னொன்னையா எடுத்துட்டு போய் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ண வேண்டியிருந்தது. இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்க, நாய் வந்து மோப்பம் பிடிச்சு கண்டுபிடிச்சிருச்சான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பீட்டா அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு எப்பயுமே என்னன்னா, நாங்க வந்து விலங்குகளுக்காக நாங்கள் வந்து பாதுகாவலர்கள், விலங்குகளை பாதுகாப்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் சொல்லிட்டு ஏதோ ஒரு என்னத்துக்காவதெல்லாம் விலங்குகள் அப்படிங்கிற பேர்ல இப்ப ஜல்லிக்கட்டுக்கு அவங்க தான் வந்து கேஸ் போட்டாங்க. இந்த மாதிரியான பல வழக்குகளை எல்லாம் அப்பப்போ போட்டுட்டு இருப்பாங்க. இப்ப கோவில்கள்ல வந்து யானைகளை எல்லாம் மேய்த்து கொள்ளக்கூடாது அப்படின்றதும் அவங்க கொண்டு வந்த அந்த ட்ரெண்டு தான். அப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இப்ப இந்த நாயை எதுக்கு உபயோகப்படுத்திருக்காங்களே, அப்ப இந்த இதுக்காக வந்து வழக்கு போடுமா அந்த பீட்டா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு வந்து இந்த இடத்துல எழுகிறது. ஆனா இது எதுக்காக நம்ம வந்து இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் ஓவராலா நமக்கு பார்ப்பதற்கு வந்து ஒரு காமெடியாக தோன்றினாலும் கூட உள்ளார்ந்த ஒரு விஷயம் என்ன இதுல நம்ம பார்க்கணும்னா, இது மிகுந்த ஒரு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ஒரு பண்பட்ட சமுதாயமாக இருந்த தமிழர் சமுதாயம் எப்படி வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. முதல் சம்பவத்திலேயே இதற்கு வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றவாளிகள் யார் என்று கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தால் அதற்கு அடுத்த சம்பவங்கள் நிகழ்ந்திருக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்விதான் நீங்க எழுகிறது. இன்னைக்கு காமராஜரனுடைய பிறந்த நாள். அப்ப இந்த காமராஜர் பிறந்த நாள்ல வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் வருகிறது, திராவிட கட்சிகள் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான் அப்படின்னு அவர் அன்னைக்கு சொன்னார். ஒருவேளை இன்னைக்கு வந்து காமராஜர் இருந்திருந்தால் என்ன சொல்லி இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தா, திராவிட மாடல் என்பது தண்ணீர் தொட்டியில் மிதக்கக்கூடிய மலம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரா என்னமோ தெரியல. இன்னும் சொல்ல போனா எனக்கு இதை சொல்லணும்னு அடுத்த விஷயமும் ஒரு ஞாபகம் வருது. காமராஜரை வச்சு ஒரு ஏஐ வீடியோ ஒண்ணு போட்டிருக்காங்க. பள்ளிக்கூடங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாக்குறாரு. இந்த காலை உணவு திட்டம்லாம், ஆஹா காலையிலயும் நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்லாம் அவர் கேட்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு போட்டு ப்ரமோட் எல்லாமே இவங்க வந்து வெறும் ஸ்டிக்கர் தானே, ஒன்னா ஸ்டிக்கரு இல்லைன்னா விளம்பரம், இதை தாண்டி வேற என்ன இவங்க ஆட்சியில சாதனை இல்லைன்னா இந்த மாதிரி மலை மாடல், இதை தாண்டி வேற என்ன இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி வரும்பொழுது அதுல அவர் வந்து அந்த மாதிரி சொல்றதா சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல நடக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் இன்னைக்கு ஒருவேளை காமராஜர் பார்த்திருந்தால் எப்படி சொல்லியிருப்பார் அப்படி என்பதை உங்களுடைய கற்பனைக்கே நான் விட்டு விடுகிறேன். ஆனா இதுல இருந்து மொத்தத்துல நம்ம தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த திராவிட மாடலினுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது, எப்படி கேவலமாக நம் சமுதாயமும் உடைய நிலைமை போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கணும். எல்லா துறைகளிலும் இன்னைக்கு வந்து அது ஃபெயிலியர் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஃபெயிலியர் மாடலாக ஆகிக்கொண்டிருக்கிறதையும் நாம் பார்க்கணும். அதனால் இதற்கான பதிலடி என்பது நம்ம தான் கொடுக்கணும். அதை விரைவில் நம்ம கொடுக்கலாம். அதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். செய்வீர்களா என்ற கேள்வியுடன் இந்த செய்தியை நான் முடிக்கிறேன்.